Ayush T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கல்பனா. இன்றைக்கி நம்ம என்ன தலை பார்க்க போகிறோம்னா சிறுநீரக பாதை தொற்று. சிறுநீரக பாதை தொற்று அப்படின்னா என்ன? சிறுநீர் வெளியேறக்கூடிய குழாயில் ஏற்படக்கூடிய தொற்றுக்கு பேர் தான் சிறுநீரக பாதை தொற்று. இப்போ இந்த சிறுநீரக பாதை தொற்று யாருக்கு அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதுவும் பெண்களுக்கு முக்கிய பெண்கள்லேயே பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு வயசை கடந்தவங்களுக்கு இது மிகவும் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ரீசன் ஏன் ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக இருக்குது? ஏன்னா ஆண்களுக்கு சிறுநீர் வெளியேக்கூடிய வெளியேறக்கூடிய அந்த குழாயினுடைய நீளம் அதிகமாக இருக்கும். இதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆண்களை விட பெண்களுக்கு அந்த சிறுநீர் வெளியேறக்கூடிய குழாயினுடைய நீளம் வந்து மிக மிக கம்மியாக இருக்கிறது ஒரு காரணம். செகண்ட் காரணம் என்ன அப்படின்னாக்கா பெண்களுக்கு சிறுநீர் அந்த சிறுநீர் வெளியேறக்கூடிய துவாரமாக இருக்கட்டும், மாதவிடாய் வெளியேறக்கூடிய துவாரமாக இருக்கட்டும், ஆசன வாய் பகுதி, இது மூணுமே வந்துட்டு ஒரே பாதையில் இருக்கும், ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அப்போ அந்த சிறுநீர் வெளியேறக்கூடிய துவாரம், அதுக்கப்புறம் மென்சஸ் ஆகக்கூடிய அந்த துவாரம், ப்ளஸ் வந்து ஆசன வாய் துவாரம், இப்போ மூணுமே வந்து ஒரே பக்கத்தில் இருக்குன்னும் போது நம்ம வந்துட்டு மலம் கழிச்சதுக்கப்புறமா வந்துட்டு சரியாக ப்ராப்பராக வந்து வாஷ் பண்ணல, இல்லை துடைக்கும் போது நம்ம கீழேருந்து மேல் வலிக்காக துடைக்கிறோம் அப்படின்னும் போது என்ன ஆகும், அங்கே இருக்கக்கூடிய கிருமி ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சிறுநீர் அந்த துவாரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மென்ச மென்ஸ்ட்ரேஷன் டைம்லேயும் வந்துட்டு நம்ம ரொம்ப நேரமாக பெண்கள் பார்த்திங்கன்னா நாப்கின் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதை சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அப்போ நம்ம நிறைய தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணும் போதும் அது சரியாக சுத்தமாக இல்லை, சுகாதாரம் இல்லை, அடிக்கடி அந்த சுகாதாரமற்ற கழிவறை கழிவறைகளை யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி சுகாதாரமற்ற அந்த நீர் நீர் நீர்நிலையாக இருக்கட்டும், இல்லை நீரை எடுத்து யூஸ் பண்ணுறதும் இந்த சிறுநீரக தொற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேர் வந்துட்டு ரொம்ப ஷை பண்ணிட்டு வீட்டிலையே வந்துட்டு பாத்ரூம்லேயே வந்து காய போட்டிருப்பீங்க அவங்களோட இன்னர்ஸ் எல்லாமே கேர்ள்ஸ். அப்போ அந்த மாதிரி சன்லைட்டே படாமல் சூரிய ஒளியே படலை அப்படின்னாக்கா என்ன ஆகும், அதில் உள்ள கிருமிகள்லாம் அப்படியே தான் இருக்கும். ஸோ திருப்பி அதையே நம்ம வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு சிறுநீரக தொற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்துட்டு ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை வெளியே எங்கன்னா போகிறோம், ரொம்ப நாள் ட்ராவலிங்கில் இருக்கும் அப்படின்னாக்கா சிறுநீர் கழிக்காமல் ரொம்ப நேரமாக சிறுநீர் பையிலேயே அந்த சிறுநீரை தேக்கி வச்சிருக்கதும் சிறுநீர் பாதையில் தொற்று ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நாளாக வந்துட்டு எதனா நோய் இருக்குது, நமக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் ரொம்ப வீக்காக இருக்குது, இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது. எக்ஸாம்பிள் குழந்தைங்களுக்கு கூட இந்த சிறுநீர் தொற்று வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட தாக்கத்தினால ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் சிறுநீரக தொற்று எளிமையாகவே வரலாம். அடுத்தது வீட்டில் யாருன்னா ரொம்ப நாளாக பெட் ரிட்டனாக இருக்காங்க, நீண்ட நாளாக படுத்த படுக்கையாகவே இருக்காங்கன்னா அந்த மாதிரியான பர்சன்ஸ்க்கும் இந்த சிறுநீரக தொற்று ஏற்படலாம். அப்போ இது எல்லாமே ஒரு ரீசன். இன்னும் ரொம்ப முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா முறையற்ற தாம்பத்திய உறவு, மல்டிபிள் பார்ட்னர்ஸ். அப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு தாம்பத்தியத்தை ஏ தாம்பத்தியத்தில் வந்து ஈடுபடலை, அதே மாதிரி உடலுறவுக்கு முன்னாடியும் சரி உடலுறவுக்கு அப்புறமாவும் சரி சரியாக அதை வந்துட்டு ப்ராப்பராக வந்து வாஷ் பண்ணலை, அதுவும் சுத்தமாக வச்சுக்கல அப்படின்னாலும் நமக்கு வந்து சிறுநீரக தொற்று ஏற்படும். இப்போ இந்த சிறுநீரக பாதை தொற்றுனால என்னென்ன அறிகுறிலாம் இருக்கும், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃபஸ்ட்டு வர்றது வந்து அடிவயிற்றுல வலி ஏற்படும். இந்த அடிவயிற்று வலி ஒரு சில பேருக்கு வந்துட்டு இது கூடவே காய்ச்சல் இருக்கலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த அடிவயிற்று வலி ஒரு சிலருக்கு ரேடியேட் ஆகும், அப்படியே பின்னாடி முதுகு வரைக்கும் பரவலாம். இல்லைன்னா அந்த கிராயின்னு சொல்லுவோம், தொடைக்கும் அந்த இடுப்புக்கும் நடுவுல பகுதி, இந்த ரெண்டு சைடுமே வந்துட்டு உங்களுக்கு வலி வரலாம். இன்னொரு விஷயம், ஒரு சில பேருக்கு தொட்டாலே அடி வயிற்று வந்து தொட்டாலே வலி வரும், ஓகேவா? டெண்டர்னஸ் பெயின் சொல்லுவோம். அதுக்கப்புறமா சிறுநீர் வந்துட்டு வர மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும், ஆனால் போய் உக்காந்தா வராது. ஒரு சில பேருக்கு சொட்டு சொட்டு சொட்டா அந்த யூரின் வந்துட்டு வெளியே போய்கிட்டே இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பைலோனெஃப்ரைட்டிஸ். ஸோ பைலோனெஃப்ரைட்டிஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுநீரகமே வந்துட்டு சீழ் பிடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான் பைலோனெஃப்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பைலோனெஃப்ரைட்டிஸ் யாருக்கு வரும் அப்படின்னாக்கா சர்க்கரை நோயாளிகள், டயபெட்டிக் பேஷண்ட் தான் இந்த பைலோனெஃப்ரைட்டிஸ் வந்து ஈஸியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதோட அறிகுறின்னு பார்த்தீங்கன்னாக்கா குளிர்காய்ச்சல் அதிகமாக இருக்கும், வாந்தி கொமட்டல் இருக்கும், ஸோ அடி வயிற்று வலி, பிறப்புறுப்புல வலி, இந்த மாதிரியான தொந்தரவு இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதே மாதிரி சிறுநீர் வந்துட்டு அடிக்கடி போகிற போகிற மாதிரியான ஒரு உணர்வு, ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட் டயபெட்டிக் பேஷண்ட் இந்த பிரச்சனைகள் வந்தால் உடனே மருத்துவர் போய் பார்க்கணும். இப்போ இந்த ரெண்டு கிட்னியுமே என்ன ஆயிடுச்சுங்க, அந்த சிறுநீர் வெளியேறக்கூடிய குழாயில் உள்ள இன்ஃபெக்ஷனால் சிறுநீர் பை பாதிப்படைஞ்சு, சிறுநீர் பை பாதிப்புனால உங்களுக்கு சிறுநீரை கொண்டு வரக்கூடிய அந்த யூரிட்டர் சொல்லுவோம், அந்த குழாயுமே பாதிச்சு, ஸோ கிட்னி வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் போனதுனால அப்போ இந்த இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது நம்ம கிட்னி என்ன பண்ணாது, பிளட்டை வந்துட்டு சரியாக வடிகட்டாது. அப்போ நம்ம பிளட்டில் வந்துட்டு என்ன ஆகும், பிலிருபின் வெளியே வரலாம், சுகர் எல்லாமே. ஏன்னா சிறுநீரகம் நல்லா இருந்தாதாக்கா நம்மளோட ரத்தத்தில் உள்ள அந்த தேவையில்லாத கழிவுகள்லாம் பிரித்து நமக்கு என்ன தேவையான மீள் உறிஞ்சப்படும். அப்போ கிட்னியே சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னும் போது நமக்கு தேவையானதும் சரி தேவையில்லாத அதுக்கே சரியாக வேலை பார்க்காது. அப்போ எல்லாமே வந்து பிளட்டு வரலாம், சீழ் வரலாம் நம்மளோட சிறுநீரில். ஸோ அதனால் டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும் கொஞ்சம் இந்த இன்ஃபெக்ஷன் இருந்தால் உடனடியாக அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். மற்றவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய இனப்பெருக்க உறுப்புகளையும் சரி அந்த பிறப்பு உறுப்புகளையும் சரி சுத்தமாக வச்சுக்கணும், சுகாதாரமாக வச்சுக்கணும். அதே மாதிரி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சரி மல்டிபிள் பார்ட்னர்ஸ் இல்லையா, இப்போ வந்து ஸ்கூல்லேருந்தே அது வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நான் எதுவுமே சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்போ இந்த மல்டிபிள் பார்ட்னர்ஸில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த பிறப்புறுப்பு என்ன ஆகும், அங்கே எவ்வளோ இன்ஃபெக்ஷன் இருக்கும், அது வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சரி, ஸோ எதனால் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். ஸோ கிட்னி வந்துட்டு ரொம்ப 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 முக்கியமான உறுப்பு. அதில் பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னாக்கா அதை சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் கடவுள் நமக்கு ரெண்டு கிட்னி கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு கிட்னி சரியில்லைனாலும் ஒரு கிட்னி ஒர்க் பண்ணும். அந்த ஒரு கிட்னியும் திருப்பி சரியில்லை அப்படின்னும் போது என்ன ஆகும்? அதை வந்து நம்ம தான் யோசிக்கணும். ஸோ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து எப்படி ப்ரிவெண்ட் ஆகி வெளியே வரலாம். இன்னொரு விஷயம் வந்துட்டு இதுக்கு என்ன உணவு முறைகள் வந்துட்டு எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய நீர் காய்கறிகள், அதாவது சொரக்காய், முள்ளங்கி, பீர்க்கங்காய், பூசணிக்காய், அந்த மாதிரி நீர் சத்தை அதிகமாக சுரக்கக்கூடிய காய்கறிகள் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூசணி விதை, பரங்கி விதை, சூரியகாந்தி விதைகள், இந்த விதைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சிறுநீரக பைக்கும் ஆண்களாக இருந்தால் அந்த ப்ராஸ்டேட் சுரப்பின்னு சொல்லுவோம். அந்த ப்ராஸ்டமகாலி கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கும் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது ப்ராஸ்டமாக பெருசாகும். பட் ஒரு சில பேருக்கு என்ன ஆகுனா அதோட வளர்ச்சி ரொம்ப அதிகமானால் யூரின் போகிற பாதையை வந்து தடை பண்ணி அந்த வளர்ச்சினால் தடையாகி சிறுநீரை வெளியே வராமல் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் ப்ராஸ்டமகாலி. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம அந்த விதைகள் சாப்பிடும்போது அது கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு விஷயம், தயிர் நம்ம நல்லா எடுத்து, தயிர்ன்றதை விட மோர், நம்ம எப்பயுமே மோரை பார்த்திங்கனாக்கா நிறைய தண்ணி ஊற்றி தான் எடுத்துக்கணும், திக்காக நம்ம எடுத்துக்கக்கூடாது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது நீரை வந்து நம்ம நல்லா சுருக்கி சுருக்கினாக்கா நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும் எப்பயுமே நம்ம தண்ணீரை. அதே மாதிரி தயிரை பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தண்ணி ஊற்றி மோரை வந்து நல்லா பெருக்கி குடிக்கணும், நெய்யை வந்துட்டு உருக்கி குடிக்கணும். இதெல்லாமே வந்துட்டு அந்த காலத்திலேயே சொல்லக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். ஸோ அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாலே இந்த மாதிரியான நோய் தொற்று உபாதைகள்லேருந்து நம்ம நம்ம வந்து த காத்துக்கலாம்.